Hi friends, welcome to kathaigalinulagam channel. Story name கிணற்றில் விழுந்த நரி. ஒரு நாள் நரி ஒன்று கிணத்துல தவறி விழுந்துருச்சு. அந்த நரி யாராவது வந்து நம்மளை காப்பாத்துவாங்கன்னு ரொம்ப நேரம் காத்திருந்துச்சு. ஆனா யாருமே அந்த பக்கம் வரவே இல்லை. சாப்பிடாம தூங்காம தண்ணிக்குள்ளேயே அந்த நரி ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. 2-3 நாட்களும் கடந்து போயிருச்சு. அப்புறம் அந்த கிணத்து பக்கம் ஒரு ஆட்டுக்குட்டி மே மேன்னு கத்திக்கிட்டு வந்துச்சு. இதுதான் நல்ல வாய்ப்பு, இந்த ஆடை வச்சு நம்ம எப்படியாவது மேலே போயிடணும் அப்படின்னு நரி தந்திரமா யோசிச்சுச்சு. உடனே ஆடன்னு இங்க கொஞ்சம் வாயேன் அப்படின்னு பாசத்தோட ஆடை கூப்பிட்டுச்சு நரி. கிணத்துக்குள்ள இருந்து வந்த சத்தத்தை கேட்டுட்டு ஆடு கிணத்தை நோக்கி எட்டி பார்த்துச்சு. நரி விழுந்து கிடந்ததை பார்த்ததும், என்ன நரியாரே தவறி விழுந்துட்டீங்களா அப்படின்னு ஆட்டுக்குட்டி கேட்டுச்சு. அதுக்கு உடனே நரி, சேச்சே, நானாவது தவறி விழுவதாவது, இந்த கிணத்து தண்ணி ரொம்ப ருசியா இருக்கும், அதை குடிக்கத்தான் நான் இங்க வந்தேன், நீ வேணும்னா இறங்கி வந்து குடிச்சு பாரு அண்ணன் அப்படின்னு நரி சொன்னுச்சு. தண்ணி ருசியா இருக்குன்னு நரி சொன்னதுமே ஆடு கொஞ்சம் கூட யோசிக்காம கிணத்துக்குள்ள டப்புன்னு குதிச்சிருச்சு. அப்புறம் தண்ணிய குடிச்சு பார்த்துட்டு ஆடு சொன்னுச்சு, இது அவ்வளோ ஒன்றும் ருசியா இல்லையே, உன்னை நம்பி குதிச்சேன் பாரு, இப்ப எப்படி வெளியே போறது அப்படின்னு ஆடு நரிக்கிட்ட கேட்டுச்சு. நான் முதல்ல உன் மேலே ஏறி மேலே போயிடுறேன், நான் மேலே போயிட்டு கை நீட்டுறேன், நீ என் கையை பிடிச்சி மேலே வந்துரு அப்படின்னு நரி சொன்னுச்சு. நரி சொன்னதை கேட்டு ஆடும் சரின்னு சொல்லிருச்சு. ஆடு மீது ஏறி நரியும் ஃபாஸ்டா குதிச்சு மேலே போயிருச்சு. அப்புறம் ஆடு, சரி சீக்கிரம் கையை கொடு, என்னையும் மேலே தூக்கி காப்பாத்து அப்படின்னு சொன்னுச்சு. நான் எப்படி உன்னை காப்பாத்துவேன், நானே உன்னை ஏமாத்தி தான் மேலே வந்திருக்கேன், நீயும் என்ன மாதிரி புத்திசாலித்தனமா நடந்துக்கிட்டு எப்படியாவது மேலே வா அப்படின்னு சொல்லிட்டு நரி கிளம்பி போயிருச்சு. தன்னோட முட்டாள்தனத்தை எண்ணி ஆடு ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. இந்த கதையில வர்ற நரி மாதிரி மற்றவங்களை ஏமாத்தி தந்திரத்தோட புத்திசாலித்தனமா இருக்கிறத விட இந்த கதையில வர்ற ஆடு மாதிரி மற்றவங்கள்ட்ட ஏமாறுற முட்டாள்தனமா இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா குட்டீஸ்? இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாட்டா.